என்னடா ரைஸ் மில்லுங்க என்ன வர மாதிரி?
படினா படினா.
ஏய் கண்ணு மூடு.
தங்கா போதுமாடி,
மங்கையர்களே, அலங்காரம் முடிந்து விட்டதா? அலங்காரம் முடிந்து விட்டதா?
முடித்து விட்டது.
சரி, கண் திறந்து பார்க்கலாமா?
கண் திறந்து உங்களுடைய அழகை பார்த்து நீங்களே ரசித்துக் கொள்ளுங்கள்.
அப்படியா தோழா?
இந்த தச்சம் உள்ள முதல் ஒரு மாசம் வரும். யாருன்னா வீட்டுக்கு குடும்பம் நம்ம ஊருக்கு யார் விட்டுக்கிறாங்க போல.
ஏவலா வந்து யாவும் விடுறது பாரு.
ஐயோ என்ன அடிக்குதா?
என்னது
அட பாருங்க, மூஞ்சி சின்ன சீப்பி நினைக்கிறா யாரா?
என்னடா முகம் அப்படி இருக்கு?
ஏன் உங்க மகன் எப்படி இருக்குது?
ஐயோ,
ஐயோ என் மூஞ்சில ஈப்பிட்டுக்கிறாங்கப்பா.
ஏண்டா ஒரு ஆடவன் என்று கூட மாறாமல் என்னை சமராக்கி யுத்தம் செய்து வாள் போட்டியிலே வெற்றி பெற்று ஒரு பெண்மகளாக இருக்கிறார் என்றால் இவர்கள் சாதாரணமாக கிடையாது.
வராங்க. ஆமாங்க, ஆமா. ஆ சாதாரண ஆளே கிடையாது.
இவங்க யார் என்ற விவரம் நமக்கு தேவை.
அது சாதாரண ஆள் கிடையாது. எப்படி தெரியுமா? இப்ப பொம்பளை இருக்கிறாங்களா, காலைல பார்த்தா ஆம்பளையா இருப்பாங்க.
ஏய், யார பார்த்து சொல்ற?
அப்படி இல்லையா?
ஆமா.
எப்பவும் ஒன்னே கிடையாது.
மங்கையர்களே, ஒரு ஆடவன் என்று கூட பாராமல் சமராக்கி யுத்தம் செய்து இந்த ஆடவனை போரிலே தோல்வியடை செய்தீர்கள் அல்லவா?
ஏ
கருமுள்ளி செம்புள்ளி கொத்தி இப்பேற்பட்ட கோலத்தை உருவாக்கிறீர்கள் என்றால் ஆணை விட உங்களுக்கு பலம் அதிகமாக இருக்கிறது என்றால் நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
கொத்தி ஆமா.
எங்களுக்கு தீர்க்க தரிசனம் தர வேண்டும்.
அப்படியா? எங்களை யார் என்று கேட்கிறார்?
இதோ காண்பிக்கிறோம்.
ஏண்டா யாரா இருக்கும்?
ஆ ஆயிரம் கண்டுபிடிச்சேன் நான். வெத்தலை பாக்கு விற்குமா அந்த ஆயா நினச்சிக்கிறேன் நான்.
ஏண்டா ஆயாவுக்கு எவ்வளவு பலம் இருக்கு?
ஒருவேளை
பலம் வராதா?
அடே ஜான்சி ராணி
ஜான்சி ராணி அப்படி யார் அவங்க?
அவங்களுக்கும் கிடையாது. அவங்களும் ஒரு நாட்டோட இளவரசி.
சரி, இருந்தாலும் சரி, யாரார இருந்தாலும் கேட்போம்.
ஐயோ அம்மா, ஐயோ எப்படியா இருந்தாலும் பண்ணி குத்துற மாதிரி அவங்க குத்துறீங்க அம்மா.
அம்மா, நீங்கள் யார் என்ற விவரம் தெரியாமல் சாதாரண மாநில பிரிவியாக இருந்து கொண்டு தெய்வத்துக்கு நிகராக இருக்கக்கூடிய உங்களை தானமாக என்ன நினைத்தோம் அல்லவா?
ஆமா ஆமா சாமி. ஆமா,
என்னை மன்னித்து ஆட்கொள்ளுங்கள் தாயே, மன்னித்து ஆட்கொள்ளுங்கள்.
என்னையும் மன்னிச்சிருங்க தாயே.
இருந்தாலும் ஒரு வேண்டுகோள்.
வேண்டுகோளா?
ஆமா, இருந்தாலும் எனக்கு ஒரு வரம் வேண்டும்.
யாது வேண்டுகோள்?
இதனால் வரையிலும் திருமண ஆசையே இல்லாமல் நான் இருந்து வந்தேன். உங்கள் திருமுகத்தை பார்த்த பிறகு திருமண ஆசை எனக்கு வந்துவிட்டது. இந்த ஜென்மத்தில் ஈடேறவில்லை என்றால் அப்பவே அபாயகமான பாவியாக மாறிவிடுவேனே.
இல்ல, உனக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் ஆகாது, அடுத்த ஜென்மத்தில் கல்யாணம் ஆகுது. இன்று முதல் நீ பொட்டநாயாக போக கடவாய்.
எதிரே தோன்றியிருப்பது எப்பேற்பட்ட தெய்வமாக காட்சியளிக்கிறது பார்த்தாய்.
ஆமா சாமி.
தாயிடத்திலே வரத்தை கேட்டிருக்கிறேன்.
ஆமா.
என்ன வரம் கொடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆகையால் சற்று நேரம் அமைதியாக இரு. அம்மா தாயே, இந்த அடியவனை மன்னித்து ஆட்கொள்ளுங்கள்.
சொல்லுங்கள். அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆகட்டும். அப்படி என்றால் இது கிரேதா துவாபர யுகத்திலே நான் வீர பாஞ்சாலியாக பிறக்க இருக்கிறேன்.
சபாஷ்.
ஆகையால் நீயோ அர்ஜுனனாக பிறந்து என்னை திருமணம் செய்து அப்படியே என்னை ஆட்கொள்வாயாக.
ம் ம் பலே. நன்றி தாயி.
அப்ப நானு
என் தாய் வரமதை கொடுத்திருக்கிறார்.
ஆமா
கிரேதா திரேதா துவாபரை கலியுகம்.
கலியுகம்.
வருகின்ற துவாபர யுகத்திலே இப்போது தெய்வமா சாதாரண மானிட பிறவியாக நீ இருக்கிறாய்.
ஆமா ஆமா.
என்னை சேர முடியாது. வருகின்ற துவாபர யுகத்திலே பாஞ்சாலியாக நான் அவதாரம் எடுக்கிறேன்.
ஏ ஏ
நீ அர்ஜுனனாக அவதாரம் எடுப்பாய். நிச்சயம் அன்று ஒரு நாள் உன் கனவு நிறைவேறும் என்று எனக்கு வாழ்த்து கூறியிருக்கிறார்.
நினைவேறும். ஆமா அம்மா தாயிலே, எனக்கு மூன்று வாரம், மூன்றே மூன்று வாரம் வேணும்.
உனக்கு என்னமே கேட்டு வாங்கிக்கோ. மூன்றே வரம் கேளு.
மூன்றே வாரம் தான் தாயே.
மூன்று வரமா? மூன்று வரம் என்றால் அது என்ன வரம்?
தாயே, வரத்தின் முதல் வரம், இன்று இரவு நாடகத்திற்கு வரும்பொழுது வேனுக்கு 2500 ரூபாய் டீசல் போட்ட தாயே. இந்த டீசலை இந்த வருஷம் பூரா ஓடணும் தாயே.
அப்படியே தந்தை.
டேய், எதுக்காகடா இந்த மாதிரி பண்ற? இது வருட வருடம் வந்து போற கிராமம்.
ஆமா
2500 ரூபாய் டீசல் போடணும் வந்து அவ்வளவுதானே?
ஆமா ஆமா ஆமா
நல்ல மக்கள், நல்ல இளைஞர்கள், எதுவும் செய்ய மாட்டாங்க. இதோ நிற்கிறது பத்தி அந்த வண்டியை இங்கேயே விட்டுட்டு போ.
ஆமா. அப்படியே ஆத்துல தள்ளுவாங்க.
டேய், கையை கூட தொட மாட்டாங்கடா. அடுத்த வருஷம் வா, அதே டீசல் அப்படியே இருக்கும்.
அப்படியே சாணி மொத்த மொத்தையா இருக்கும்.
வாடையா
ஐயா சாமி, வரத்தில் இரண்டாவது வரம்.
இரண்டாவது வரமா?
அம்மா, எந்த ஊருக்கு போனாலும் கோயிலுக்கு மட்டும் போடவே கூடாது.
என்ன வரம் வேண்டும்? ஏண்டா?
சூத்துல கட்டி வருதுமா, சூட்டுல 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 கட்டி வந்தது அம்மா.
அது தெளிவா சொல்றா.
அதற்காக அதனால
அதனால அதிகமா ஆசைப்பட மாட்டோம். நாளைக்கு போற ஊர்ல இருந்து ரெகுலரா தினந்தோறமும் ஒவ்வொரு ஆளுக்கும் 6-6 கிலோ ஆட்டுக்கறி போட்டோம்.
ஆமா, கிலோ 30 ரூபா விற்கிது ஆட்டுக்கறி. அதனால உங்களுக்கு போட்டுறாங்க.
ஐயா, கோழி கறி
கோழி
கறி ஆட்டுக்கறி
சரி
ஆட்டுக்கறி.
எப்படி இருக்குது? கோழி கறிக்கு போய் வரத்த ஆட்டுக்கறி போட்டு போட்டோம்.
ஏன்டா இந்த மாதிரி இருக்கிறீங்க? சொல்லாம சொல்றேன்.
அம்மா தாயே, ஆமா அம்மா தாயே, மூன்றாவது வரம் நாடகம் முடிந்தவுடன் அம்போகம் பண்ணும் பொழுது டிப்பன் காசு மட்டும் 2500 ரூபாய் தரணும்.
என்னடா வரும்? உடன் ஏன் 500 ரூபா கொடுத்தா வாங்க மாட்டியா?
ஏற்கனவே 38,000 40,000 இல்லாத இதெல்லாம் பண்றீங்க. தாம்பலம் வைக்கிறதுக்கு அதான் உள்ள தாட்சினா 200, காளி வேஷம் 100, தவளை வேஷம் 100, மங்கள காசு 100, கிராம காசு 100. காலையில் இது போவ டிப்பன் காசு 2500 வேணுமா? ஏன் 1500 கொடுத்தா வாங்க மாட்டியா?
பத்தாது பத்தாது.
ஏன் ஏன் என்னன்னு கேட்கறேன்.
ஒரு ஒரு ஆளும் 120 ரூபாய்க்கு துண்டுறாங்க.
ஏ என்னடா வயிறு இது சாப்பிட்றான்?
கொஞ்சம் ஓரவாயா, ஒரு அட்டையில 30 முட்டை இருந்து 30 முட்டையை துண்டுறாங்க பொட்டை.
டேய்
அவன் முட்டையை துண்ணு துண்ணு முட்டையோட தொட்ட மேல ஆயிட்டான் பாரு.
டேய் பெரிய பாடா பார்த்து பேசுறா.
அது பெரிய அவரு பெரிய பாவா.
வேற என்னதான் சாப்பிடுறீங்க?
இது மட்டும் இல்ல, கம்பெனில ஒருத்தங்கிறான் 16 இட்லி
யாருடா? 16 இட்லி.
20 மெதுவோட துண்டுறான் தாய்.
யாரா அந்த பாவி?
16 இட்லி 20 மதுபடியா?
ஆமா,
யாரா அந்த எப்பா இந்த தின்னுகாலி போவான்?
அந்த தின்னுகாரி மகன் என் எதிரில் நின்னுங்கிறான் பாரு, அந்த தின்னுகாரி மகன் தான்.
யாரு? நானா? ஏய், நான் மட்டும்தான் சாப்பிட்றேன், நீ எல்லாம் அப்படியே பேசிட்டு பின்னாடி போட்டு வந்துடுற. மாடையா தாயே, எனக்காக இவனையும் பொறுத்து மன்னித்து ஆட்கொள்ளுங்கள்.
அப்படியா?
சாமி, அடுத்த யுகத்துல நான் ஆஞ்சநேயரா பிறக்கணும்.
ஏண்டா ஆஞ்சா
அது ஆஞ்சி இல்ல, ஆஞ்சநேயரா.
தாயே, தங்கள் மனம் புண்படும்படி நான் பேசியிருந்தால் எங்களை மன்னித்து ஆட்கொள்ளுங்கள்.
பேசியிருந்தா அப்படியா?
வருகிறோம் தாய்.
அக்கா, ஆமா, இத பாத்தியா?
உண்மைதான் உண்மைதான் ஆகிவிட்டது.
நம்ம வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. இப்ப எங்க செல்ல வேண்டும்?
உண்மைதான். அரண்மனைக்கு தான் சொல்ல வேண்டும். அப்படி ஆகட்டும், புறப்பட்டு ஓடி வாடி.
ரேணுகா, ரேணுகா,
ஏனுங்கா, யார் அது பேசுவது?
ஆகாய மார்க்கமாக அதிரடி பேசுகிறேன்.
ஆசிரியர் வாழ்க்கா.
உன் வீரத்திற்கும் கம்பீரத்திற்கும் ஆற்றலுக்கும் அறிவுக்கும் ஏற்ற ஆண்மகன், உனக்கேற்ற மணாளன் ஜவ்வாது மலையில் ஜபதக்கனி இருக்கிறார். அவரே உனக்கு சிறந்த ஆடவன். அவரை மணந்தால் உன் வாழ்வு சிறப்பாக இருக்கும். ஓம்.
அப்படியே ஆகட்டும்.
அவரை மணந்துவிட்டால் உன்னால் ஒரு சரித்திரம் இந்த பூலோகத்தில் உருவாகும்.
மறந்து விட்டால் அப்படியா?
ஓம் நம சிவாயம். சென்று வா, வெற்றி உனக்கு கிடைக்கட்டும்.
அப்படியே ஆகட்டும்.